வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா லக்ஷ்மி மேனனை பற்றி வழக்கு பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, ஐடி ஊழியரை வந்து தாக்கியிருக்காங்க. இவங்க ஒரு கேங், அவங்க ஒரு கேங்காக இருந்திருக்காங்க. பார்ல ஏதோ சண்டை நடந்திருக்கும் போல். அதில் இப்போ 3 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ லக்ஷ்மி மேனன் வந்து முன்ஜாமீன் பதிவு செஞ்சு 17ஆம் தேதி வரைக்கும் அவங்கள வந்து கைது செய்ய வந்து தடை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நல்லா நடிச்சிட்டு இருந்த ஒரு ஹீரோயின், அது கும்கி படம்லாம் வந்து செம்ம ஹிட்டு. அந்த மாதிரி ஒரு படத்தை ஒரு நல்லா வந்து குடும்ப பாங்கான கேரக்டரில் நல்லா செட் ஆகக்கூடிய ஒரு பொண்ணு சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சர்ச்சையில் சிக்கிருக்கிறது பார்த்தோன்னா இன்னைக்கு மீடியாவில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா படம் போயிட்டு இருந்தது, நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி திடீர்னு மாற்றினாங்க? அதாவது இடையில இப்போ ஸ்கூல் படிக்க போனாங்க, ஃபஸ்ட்டு கும்கி நடித்தாங்க, அப்புறம் ஸ்கூல் படிக்கிறாங்க, அப்புறம் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க, அப்புறம் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஒரு ஒரு படமும் நல்லா சிறப்பாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நடித்தவங்க வந்து இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டியிருக்காங்க, என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களை பற்றி பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து சுந்தரபாண்டியன், கும்கி, ஜிகர்தண்டா, அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ லாஸ்ட்டாக நடித்த கொம்பன், இது எல்லாமே வந்து நல்லா செம்மையான படம் தான், நல்லா போச்சுன்னு தான் சொல்லலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. படம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படம் அவங்க பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த வேதாள படத்தில் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஹீரோவுக்கு தங்கச்சா நடிச்சிருப்பாங்க. இப்போ அந்த படங்கள்லாம் நடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் வந்து அவுட்டில் தான் இருந்தாங்க, அதாவது சினிமா என்ட்ரியில் இல்லை. அதுக்கப்புறம் இந்த வேதாளம் படத்தில் பார்த்தோம்னா தங்கச்சி கேரக்டர் நடிச்சிருப்பாங்க இல்லைங்களா. அதாவது இந்த சினிமாவோட அந்த இதை பார்த்த வரைக்கும் ஒரு ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹீரோ கேரக்டரில் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஒரு தங்கச்சியாவோ ஒரு அக்காவோ நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப கூப்பிடும்போது அந்த மாதிரி கேரக்டர்ஸ்க்கு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ஒரு படத்தில் நடிச்சதுக்காக அவங்களால திரும்ப நடிக்க முடியலையோ என்னமோ தெரியல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஏதோ மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன் ஆயிட்டு, அதுக்கப்புறம் மார்க்கெட் டவுன் ஆன உடனே அவங்க கேரளா தான் இல்லைங்களா. ஸோ கேரளாலே ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கேரளாலே வந்துட்டு இருந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ணுறது அந்த மாதிரி இருந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ணுறது, நல்லா சுற்றுறது, அண்டு கேரளாலே தங்கியிருக்கிறது, இந்த மாதிரி வந்து லைஃப் அவங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பார்த்தோம்னா சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. இப்போ நிறைய ஹீரோயின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இருப்பாங்க, மார்க்கெட் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பாட்டுலாம் நடிப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும்ல. அந்த மாதிரி ஒரு டான்ஸு ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் அந்த படத்தில் நடிக்கிற சேலரி விட அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க. ரீஎன்ட்ரி கொடுத்துட்டு வந்து ட்ரெஸ்லாம் அரைக்குறையாக ஆடுறது அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சாங்க்கு வந்து நல்லா பணமும் சம்பாதிச்சுக்கிட்டு போயிடுவாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து இந்த மாதிரி நடக்கும்போது இவங்க லக்ஷ்மி மேனன் மட்டும் எப்படி ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை, அதாவது சர்ச்சைக்கு வந்து உள்ளாக்கியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி நடந்திருக்கு, அன்றைக்கி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு பார்க்குவோம். கேரளாவில் எர்ணாகுளம் இருக்குல்லங்க, அங்கே கொச்சி, அந்த கொச்சியில் வந்து ஒரு பாருக்கு போயிருக்காங்க. அந்த பாரில் பார்த்தோன்னா பார்னாலே என்ன நடக்கும், குடியும் குடுத்தனமாக இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருந்திருக்கும்போது இவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாருக்கு போயிருப்பாங்க போல இருக்கு. ரெண்டு கும்பல் இருந்திருக்காங்க அங்கே பாரில். அந்த பாரில் இருந்த கும்பல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்லா குடிச்சிருந்துருப்பாங்க போல இருக்கு. அந்த அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ தகராறு ஆயிருக்கு. பொதுவாக ரெண்டு பேர் ரெண்டு கும்பலுக்கு இடையில பிரச்சனை வருது அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, ஒன்று உள்ளுக்குள்ளேயே அடிப்பாங்க, இல்லை சண்டை போட்டுட்டு அதை அதோட விட்டுருவாங்க, இல்லைனா வெளியில் வந்து சண்டை போட்டுக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி பேசி தீர்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனையில் பார்த்தோம்னா உள்ளே வந்து பேசியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் வெளியில் வந்து தான் கோவம் அதிகமாக இருக்குது. அப்படி கோவம் அதிகமாகும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு கும்பலை வந்து இன்னொரு கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்திருக்காங்க. அதில் அந்த கும்பலில் வந்து ஐடி ஊழியர் ஒருத்தர் இருந்திருப்பார் போல. அவர் பேர் வந்து அலியார்னு சொல்கிறாங்க. அந்த அலியாருங்கிற ஒரு பேரில் தான் வந்துட்டு இந்த லக்ஷ்மி மேனன் ஒரு கும்பலோட போயிருந்தாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. அவங்களுக்கு அந்த பையன் மேலே ரொம்ப கோவம் இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த பையன் மேலே மட்டும்தான் ரொம்ப கோவமாக இருந்த மாதிரி தெரியுது. உள்ளே வந்து ரெண்டு கேங்குக்கும் தகராறு ஆயிருக்கு. ரெண்டு கும்பலும் சண்டை போட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஃபஸ்ட்டு அந்த ஐடி ஊழியர் சொன்னாங்க இல்லையா, அந்த கேங் வந்து ஃபஸ்ட்டு காரில் போயிருக்காங்க. ஆனால் அந்த லக்ஷ்மி மேனன் கேங் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்க மேலே அந்த கோவம் குறையில போல, அந்த அலியார் அந்த ஐடி அந்த பையன் மேலே. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த முன்னாடி போன காரை வந்து இவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே போயிருந்துருக்காங்க. அண்டு ஃபாலோ பண்ணிட்டு போனதோடு இல்லாமல் போய் காரை நிப்பாட்டி அந்த ஐடி ஊழியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்கள போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க இந்த லக்ஷ்மி மேனன் கேங்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஒரு அப்படி ஹாஸ்பிட்டல் போன உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸு எல்லோரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. வந்து என்னாச்சு, ஏன் இப்படி ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்கீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு கேங் வந்து என்னை அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கேங்கில் லக்ஷ்மி மேனன் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச கையோடு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, என்னை கடத்தி வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடத்தல் பிரிவுலையும் அந்த ரெண்டு பிரிவுலையும் போடுற மாதிரி போய் சொல்லிட்டாரு. அண்ட் வந்து இவங்க இந்த கும்பல் தான் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணாங்க, அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாரு. இவங்க போய் வழக்கு பதிவு பண்ணும்போது போலீஸார் சைட்லேருந்தும் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இந்த கடத்தல், அந்த தாக்குதல் அந்த மாதிரி வந்து எல்லா பிரிவுலையும் ஒரு 3 பிரிவில் வந்து வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இவங்க மேலே பார்த்தோம்னா ஒரு 7 வழக்கு பதிவு, 7 குற்றப்பிரிவில் போட்டிருக்காங்க. செக்ஷன் 127ல் 2, செக்ஷன் 126 அண்ட் செக்ஷன் 115ல் 2 அண்ட் செக்ஷன் 140ல் 2 அண்ட் செக்ஷன் வந்து 296 அண்ட் செக்ஷன் 351. அதில் ரெண்டாவது செக்ஷனில் அடுத்த செக்ஷன் வந்து பார்த்தோன்னா 3ல் 5, இத்தனை செக்ஷன்லேயும் வந்து கேஸ் வந்து பதிவு பண்ணிட்டாங்க.
வழக்கில் வந்து இந்த 4 பேரை தான் வந்து அந்த கேங்கு 4 பேரும் சேர்ந்து தான் ஒரு கேங்கு. அதில் லக்ஷ்மி மேனன் ஒரு ஆள், அண்ட் வந்து மிதுன், அனீஷ் அண்ட் சோனமோஸுங்க அப்படிங்கிற ஒரு 3 பேரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. இன்னும் லக்ஷ்மி மேனன் மட்டும்தான் கைது பண்ணல இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த புகார் கொடுத்தவரும் சொல்கிறாரே அதில் லக்ஷ்மி மேனன் இருந்தாருன்னு சொல்லி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அண்ட் அங்கே பிரச்சனை நடக்கும்போது அவங்க இருந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணும்போது முதல் கட்ட விசாரணையில் கிட்டத்தட்ட இருந்தாங்க அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் லக்ஷ்மி மேனன் இருந்தாங்க அப்படிங்கிறது உறுதி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. சரி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபோன் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபோன் என்ன ஆயிருக்கு அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. சரி சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு அப்படின்னா அவங்க தலைமறைவாயிட்டாங்க போல ரைட்டு அப்படின்ட்டு தேடிட்டு இருக்காங்க. ஃபோன் வந்து இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களை வந்து அந்த கேரளா சைடு உள்ள போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க தலைமறைவானவங்கள. அதுக்கப்புறம் வந்து இவங்க அந்த பார்ல பிரச்சனை பண்ணும்போது வீடியோ எடுத்திருப்பாங்க இல்லைங்களா, அது சோசியல் மீடியாவில் என்ன ஆயிட்டு அப்படின்னா வைரல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த காரை நிறுத்திட்டு சண்டை போட்டுட்டு இருந்த அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு, அந்த வீடியோவில் பார்த்தோம்னா லக்ஷ்மி மேனனோட ஒரு கேங் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு காரை நிறுத்தி சண்டை போட்டு நிறைய வார்த்தைகளை கொட்டி தீர்த்த மாதிரி தெரியுது. அண்ட் அதில் லக்ஷ்மி மேனனும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து சண்டை போட்டது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் காட்சிப்படுத்துகிற மாதிரி தான் அந்த வீடியோ பார்க்கறதுக்கு இருக்குது. ஒரு வீடியோ வெளியான உடனே இந்த வீடியோட உண்மை தன்மை என்ன, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து போலீஸார் சைட்லேருந்து வந்து அது விசாரணைக்கும் அந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க, பரிசோதிச்சுட்டு இருக்காங்க. வீடியோவில் அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு இல்லைங்களா, அது சார்ந்த எல்லா விஷயங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸார்லேருந்து சைட்லேருந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ ஒரு நல்ல சூப்பரான எவிடன்ஸாக இருந்துச்சுங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா எர்ணாகுளம் வடக்கு போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த காரை பற்றி, இந்த காரை எங்கே நிறுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது இந்த காரை வந்து பாலத்தில் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதில் அந்த ஐடி ஊழியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பரவூர் வெடிகரமாக சந்திப்பில் இறக்கிட்டு இருக்காங்க. அதுவரை காருக்குள்ளே வச்சு சர மாதிரி அவரை தாக்கியிருக்காங்க. இப்படி வந்து காரில் ஏற்றி தானே இறக்கி விட்ருக்காங்க அப்படின்னு நினச்சோம்னா அந்த காரில் வந்து அந்த கேப்பில் வந்து பார்த்தோம்னா போட்டு செம்ம அடி பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. அவர் வச்சு அந்த அலியார் இருக்காரு இல்லைங்களா ஐடி ஊழியர், அவர் போட்டு அடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா அவர் கூட யாரும் இல்லாமலே இருந்திருப்பாங்க. அவங்களும் ஒரு கேங்குறாங்க, இவங்க ஒரு கேங்குறாங்க, அப்போ அவங்களாம் தடுத்து நிறுத்தலையா? இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. அதுதான் ஒன்றும் புரியல ஆனால் இந்த விஷயத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இது வந்து கேரளாவில் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து போலீஸ் தரப்புலேருந்து நாங்கள் இந்த கேஸை வழக்கு பதிவு பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இந்த கேஸில் வந்து எல்லாரும் என்ன கேட்டிருக்காங்க, லக்ஷ்மி மேனன் எங்கே, லக்ஷ்மி மேனன் எங்கே, இவங்க அந்த கேங்கில் அவங்களும் தானே இருந்திருக்காங்க அந்த பிரச்சனை நடக்கும்போது, நீங்கள் இந்த 3 பேரை மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இவங்க லக்ஷ்மி மேனன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேரளாவில் ஹைகோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜாமீனுக்கு முன்மனு இது கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா ஜாமீன் தான், அதாவது என்னை கைது செய்யக்கூடாது அப்படின்னு முன் ஜாமீன் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ன சொல்லலாம், அந்த இடத்துல நான் இல்லை அப்படின்னு சொல்லலாம், அல்ல அந்த கை கலப்புக்கு எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து எனக்கு இதில் எந்த துளியும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மறு விசாரணை நடந்ததுக்கு அப்புறம் தான் இதில் வந்து என்ன அப்படின்னு இந்த வழக்கை பற்றி தெரியும். அதுக்கப்புறம் இப்போ என்ன அப்படின்னா ஜாமீனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இடைக்கால தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா வர 17ஆம் தேதி வரைக்கும் லட்சுமியை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் இவங்க வாங்கிட்டாங்க. ஏன்னா இவங்க கோர்ட் அதாவது அரெஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அது இன்னும் பிரச்சனை வேற மாதிரி ஆகும் இல்லைங்களா? அதனால இவங்க வந்து அரெஸ்ட் ஆகாமலே முன்ஜாமீன் வாங்கிட்டாங்க. இப்போ இதில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, என்னப்பா இது குடும்ப பாகான பொண்ணு மாரி நடிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ என்ன அது குடிக்கிற ஒரு பொண்ணாப்பா அது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் வந்து எழுப்புறாங்க ரசிகர்கள் சைட்லேருந்து. அண்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கேரக்டர் அசெஷன் மாதிரி ஆயிட்டு. ஏன்னா அவங்க குடிச்சாங்களா குடிக்கலான்னு கூட தெரியல அந்த விஷயத்துல. அந்த கேங்ல இருந்தால் மட்டும் குடிச்சாங்களா, இல்லை சும்மா இவங்க ஃபன்னுக்கு போனாங்களா, இல்லை ஜில் பண்ணுறதுக்காக போனாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதான் குடிச்சிருந்தாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து எங்கள் பொண்ணு இவ்வளோ பெரிய குடிக்காரியா, அதாவது இவங்க குடிப்பாங்களா, இவங்க இந்த மாதிரி கேரக்டர்லாம் நடிச்சாங்களே, பார்த்தா நல்ல பொண்ணுன்னு நினச்சனே அப்படி ஒரு கேரக்டர் அசெஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்களா, குடிச்சிருந்தாங்களா இல்லையானே தெரியாது. ஆனால் இப்போ வந்து கேரக்டர் அசெஷனில் ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே மார்க்கெட்டும் டவுனாக இருக்குது. இப்போ இந்த நடந்த விஷயம் பார்த்தோம்னா வந்து சாதாரண ஒரு சண்டை வந்து இவ்வளோ பெரிய கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எங்கே ரெண்டு கேங்கு சேர்ந்தாலும் இல்லை பப்பு கிளப்பு எங்கே போனாலும் சரி வந்து என்ன ஆகும் அப்படின்னா கைகலப்பு ஆக தான் செய்யும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா நடிகை சம்மந்தப்பட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால இந்த கேஸ் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா கேரளாவில் ஒரு நடிகைகளுக்கெல்லாம் வந்து செல்வாக்கு இல்லையோ, அதில் அரசியல் செல்வாக்கு இல்லையோ அப்படின்னு ஒரு பக்கம் சிந்திக்க தோணுது. இதனால தான் வந்து பிரபலங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா ப்ரைவேசி கப் அந்த மாதிரி போகிறது, பப் போகிறது, அப்படி சில் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்காங்களோ, இந்த மாதிரி தனியாக வந்து வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடுமோ அந்த மாதிரி வந்து சமூக ஆர்வலர்கள் சைட்லேருந்து ஒரு கொஷின் இருக்குது. இதை பார்த்த வரைக்கும் சாதாரணமாக ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து ரெண்டு பேருமே சாரி சொல்லியிருந்தா அது முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் வந்து இதை ஃபாலோ பண்ணி போய் அவரை அடித்து அவரை காயப்படுத்தி அவர் கேஸ் கொடுத்து இது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு பாருங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி மேனன் வந்து அவங்க வாயை திறந்து சொன்னால் தான் தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு. இதில் வர தள்ளுமுள்ளு வீடியோன்ட்டு ஒன்று ரிலீஸ் ஆகிட்டு, ஆனால் இந்த தாக்குதல் சம்பவம் வீடியோவாக என்ன ஆகிட்டு இணையத்தில் வைரல் ஆயிடுச்சு. இதில் காரில் வந்து ஐடியில் வேலை பார்க்கும் நபர் வந்து உட்கார்ந்துருக்கும் போது லட்சுமி மேனன் வந்து அவர் அடிக்க பாயிறாங்க. உடனிருப்பவர்கள் வந்து லட்சுமி மேனனை விலக்கி விடுறாங்க. இந்த தள்ளுமுள்ளு வீடியோ வந்து கேரளா சேனலில் வைரல் ஆகிட்டு. அப்போ இந்த பாரில் இந்த நடந்த ஒரு போதை சண்டை தான். ஆனால் வழக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடத்தி கொண்டு போய் தாக்கியதாக புகார் தந்திருக்காங்களா அப்படின்னு தெரியல. இதுவரை ஒரு தரப்பு விளக்கம் மட்டும்தான் வெளிவந்திருக்கு. லட்சுமி மேனன் தரப்பினர் இனிமேல் தான் தங்களது விளக்கத்தை சொல்லுவாங்க போல தெரியுது. அப்படி இருக்கும்போது மாலை நேரத்தில் ஒரு நடிகை, அதுவும் பொது வெளியில், இது அத்தனை கேமராக்கை சுற்றி இருந்தும் காரில் இருப்பவரை தாக்க போகிறாங்கன்னா சுயநினைவில் லட்சுமி மேனன் இருந்தாங்களா அப்படின்னு தெரியல. ஹோம்லியாக ரசிகரை பார்த்த நடிகை இன்று இவ்வளவு கொடூரமாக காருக்குள் இருப்பவரை வெளியே இழுத்து தாக்க முற்படுவதை பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தாலே நமக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏற்கனவே லட்சுமி மேனனுக்கு படங்கள் நிறைய வந்து இல்லை, அவங்க வந்து மார்க்கெட்டிங் வந்து டவுனாக தான் இருக்குது. இப்படி சர்ச்சையில் விழுந்துருக்கிறதுனால இனி வாய்ப்புகளுக்கு வருவதும் கடினம்னு சொல்லிக்கிறாங்க. கேரள சினிமாவில் சர்ச்சைகள் அதிகமானால் ரெட் கார்டு தந்துருவாங்களாங்க. எனினும் இந்த தாக்குதல் விவகாரத்தில் லட்சுமி மேனன் பேசினாதான் உண்மை என்னன்னு தெரியும். இதில் வந்து உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங் my channel.